அந்த மாலிக் இப்னு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பிடித்து ஜெயிலில் அடைத்து சித்திரவதை செய்து கொடுமைப்படுத்துகிறார்கள். இந்த செய்தி ஜனாதிபதி ஹாரூன் ரஷீது கேட்டுகிறது. வேகமாக வருகிறார். வந்து மாலிக் இப்னு அனஸ் இமாம் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து கேட்கிறார், யார் இந்த வேலையை உங்களுக்கு செய்தது? மதீனாவின் கவர்னர். மதீனாவின் கவர்னரா? பிடித்துக் கொண்டு வாருங்கள் என்றார் ஹாரூன் ரஷீத். பிடித்துக் கொண்டு வரப்பட்டது. மாலிக் இப்னு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு இடத்தில் சொன்னார்களாம், இவரிடத்தில் நீங்கள் பழி வாங்கிக் கொள்ளுங்கள், இவரிடத்தில் நீங்கள் பழி வாங்கிக் கொள்ளுங்கள், உங்களை அநியாயமாக தொந்தரவு செய்த இவரிடத்தில் பழி வாங்குங்கள் என்று சொல்லுகிற பொழுது 40,000 ஹதீசுகளை கொண்ட முஅத்தாவை கோர்வை செய்த இமாம் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், மதீனாவை விட்டு நான் எங்கும் போக மாட்டேன், மதீனாவை விட்டு நான் எங்கும் போக மாட்டேன், மதீனாவில் நான் மரணிக்க வேண்டும் என்று சொல்லி மதீனாவை கெதி என்று கிடந்த மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவினுடைய வெளிகளில் ஒரு நாள் கூட செருப்பணிந்து நடக்காத மாலிக் இப்னு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹாரூன் ரஷீத் பாதுஷாவை பார்த்து சொன்னார்களாம், அந்த கவர்னர் கண்மணி நாயகத்தின் குடும்பத்தை சார்ந்தவர், அவர் எனக்கு எவ்வளவு தீங்கு செய்திருந்தாலும் பரவாயில்லை, நான் அவரிடத்தில் பழி வாங்க மாட்டேன். நாளை ஹபீபான முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நான் குற்றவாளியாக நிற்பதற்கு விருப்பப்படவில்லை என்று சொல்லுகிறார்கள் என்றால், ஹுப்புக ஃபீ லஹ்மி வ அல்மி முதாஹிலுன்.